இந்த அழகிய மாலை பொழுதினிலே இங்கே வருகை தந்திருக்கும் எனது வீரமிக்க வேலுநாச்சியார்களே, எனது பாசத்துக்கும் மதிப்புக்குரிய பிஎம்டி போராளிகளே மற்றும் பாசத்துக்குரிய தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்களே மற்றும் மாவட்ட, மாநில, நகர, ஒன்றிய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கற்கை நன்று, கற்கை நன்று, பிச்சை புகினும் கற்கை நன்று. நம்ம மூதாதையர்கள் சொன்னது போல பிச்சை எடுத்தாவது படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்க சூழ்நிலையில மற்ற மாற்று சமுதாயத்திலையும் மற்ற மாற்று கட்சிகள்லையும் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் ரவுடிசத்தை கையில் எடு, போதை வஸ்துக்களை விற்பனை செஞ்சு எனக்கு பணம் கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்ற டயத்துல இன்னைக்கு நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்துல நமது சமுதாய இளைஞர்களையும் சமுதாய மாணவர்களையும் படி படி படின்னு சொல்லக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம டாக்டர் கே என் இசக்கிராஜா தேவர் மட்டும்தான். ஏன்னா இப்ப உள்ள கால சூழ்நிலைகள்ல நம்ம சமுதாய இளைஞர்கள் மட்டும் இல்லாம அனைத்து சமுதாயத்தையும் எல்லா சமுதாய இளைஞர்களையும் ஒரு நல்ல ஒழுக்கத்துக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத ஒரு சின்ன நிகழ்வை நான் சொல்லிக்கிறேன். இந்த கடந்த ஆண்டுல வந்து கல்வி ஊக்கத்தொகை திட்டம் சொல்லி நாங்கள் தேனியில் ஒரு சிறிய மாநாடு நடத்தினோம். அந்த சிறிய மாநாட்டில் ஒரு இரநூறு குழந்தைகளுக்கு மெயினாக ஒரு தாய் இழந்த குழந்தைகளுக்கும் தந்தை இழந்த குழந்தைகளுக்கும் தலா ஒரு இரண்டாயிரம் ரூபாய் ஒரு குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விழா நடத்துகிறோம்னு சொல்லிட்டு தலைவர்கிட்ட நாங்கள் கேட்டுக்கிட்டோம். இது அருமையான திட்டம். அது போக வந்து அந்த திட்டத்தில் கலந்துக்கிட்டு நமது மாவட்ட மாநில நிர் மாவட்ட மாநில நிர்வாகிகள் அனைவரும் சிறப்பாக கலந்துக்கிட்டு அதை நல்லா சிறந்த முறையில் விழாவை நடத்தி கொடுத்தாங்க. அது மாதிரி அண்ணன் கிளம்பி போயில சொன்னாங்க, நமது இளைஞர்களில் யாரெல்லாம் படிக்க விருப்பமுள்ள இளைஞர்கள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் எனக்கு வந்து தெரியப்படுத்துங்கண்ணே, நல்ல மார்க் எடுக்கிற பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக நான் பின்னாடி இருந்து இந்த பிஎம்டி இயக்கத்தின் மூலமாக வந்து கண்டிப்பாக அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு சட்ட ரீதியான ஒரு படிப்பாக இருக்கட்டும், ஒரு மருத்துவ ரீதியான படிப்பாக இருக்கட்டும், நல்ல ஒரு மார்க் எடுக்கிற பிள்ளைகளை அடுத்த நிலைக்கு படிக்க வைக்கிறதுக்கு கண்டிப்பாக உதவி செய்யணும். இந்த சமுதாயத்தை கல்வியில முன்னேற்றம்னு சொல்ற ஒரே தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம டாக்டர் இசக்கிராஜா தேவர். ஆமா, இப்ப உள்ள சூழ்நிலையில பாருங்க, இப்ப இந்த கூட்டத்துக்கு வரணும் அப்படின்னா ஒரு கோட்ரு, ஒரு கோழி பிரியாணி, பொம்பளைகளுக்கு ஒரு குடம், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு மனதை கவரக்கூடிய ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு பொருள் அப்படி கொடுத்து இந்த கூட்டத்தை கூட்டக்கூடிய இயக்கம் இந்த பிஎம்டி இயக்கமே இல்லை. நல்லா கேட்டுங்க, இது தன்னால சேர்ந்த கூட்டம். ஒரு ஒரு குடும்பத்திலையும் நடக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வுகளையும் பிரச்சனைகளையும் சரி செய்து இந்த கூட்டத்தை திரட்டிருக்கோம்.
கண்டிப்பா ஒரு குடும்பத்திலேயோ ஒரு ஊர்லயோ ஒரு நகரத்திலேயோ இல்லை ஒரு மாவட்டத்திலேயோ என்ன பிரச்சனை இருக்குன்னு இங்க இருந்து அண்ணன் வந்து இங்க இருந்து ஆலோசனை சொல்றாரு, இந்த பிரச்சனையை சரி பண்ண சொல்றாரு. அந்த பிரச்சனையை சரி பண்றதுல அண்ணன் வந்து ஒரு கைதேர்ந்த ஒரு தலைவராக இருக்க போய்த்து எல்லா மாவட்டத்திலையும் இந்த கூட்டத்துகளை வந்து நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை ஒன்று ஒரு அணியில் திரட்ட முடியுது. அதனால இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா அண்ணன் அஜயராஜ அஜயராஜா தேவர் பின்னாடி நம்ம இருந்து அண்ணன் சொல்ற எல்லா தொகுதியிலையும் நமது வேட்பாளர், அதாவது அண்ணன் ஆதரிக்கக்கூடிய அனைத்து வேட்பாளர்களையும் அமோக வெற்றி பெற செய்யும்னு கேட்டுக்கிட்டு இந்த இடத்துல நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.